வைக்கிறதை விட, பெருசு பெருசா வால் போஸ்ட் அடிச்சு உங்க போட்டோக்களை போட்டுக்கிறத விட, தமிழ் மக்களுக்கு, நம் மக்களுக்கு, ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி அவர் முகத்தில் சிரிப்பை பார்ப்பதுதான் என்னுடைய பிறந்தநாள் விழாவில் நான் காண்கின்ற மகிழ்ச்சி என்பதை எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் என்னை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் உங்களுக்கு பணியாற்றுவதற்காக சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து அனுப்பினீர்கள். அன்று முதல் இன்று வரை உங்களோடு நான், உங்களுக்கு உங்களுக்குள் நான் என்ற அடிப்படையில் தான் பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அது மழை இருந்தாலும் சரி, வெள்ளம் இருந்தாலும் சரி, அல்லது எந்த பாதிப்புகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கவனத்துக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, களத்தில் உங்களோடு வந்து நிற்கக்கூடியவன் தான் நான் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறீர்கள், அறிந்திருக்கிறீர்கள் என்பது மாற்று கருத்து கிடையாது. இந்த பகுதியில் என்னென்ன தேவைகள், என்னென்ன பிரச்சனைகள் என்பதை பொதுமக்களாகிய நீங்களே என்னிடத்தில் நேரடியாக தொடர்பில் இருக்கிறீர்கள். என்னுடைய அலுவலக எண் உங்களிடத்தில் இருக்கிறது, என்னுடைய அலுவலகத்திற்கான செயலி உங்களிடத்தில் இருக்கிறது, என்னுடைய அலுவலகம் அல்ல, என்னுடைய எண்ணம் உங்களிடத்தில் இருக்கிறது. ஒரு குப்பை எடுக்கவில்லை என்றாலும் கூட பொதுமக்கள் என்னிடத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளுகிற அந்த இணைப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. ஒரு இடத்தில் நள்ளிரவுல மின்சாரம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட பொதுமக்களாகிய நீங்கள் என்னிடத்தில் நேரடியாக தொடர்பில் இருக்கிறீர்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு எது பெருமை என்றால் தொகுதியுடைய மக்கள் நேரடியாக தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதுதான் பெருமை. அந்த பெருமையை தேடி தந்தது அது உங்களுக்கு தான் சாரும். நான் மக்களுக்காக உழைப்பதற்காகத்தான் என்னுடைய தலைவர் என்னை உங்கள் கையில் பிடித்து கொடுத்தார். நீங்கள் நம்பிக்கையோடு என்னை சட்டமன்றத்திற்கு பெருவாரியான வித்தியாசத்தில், இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டும் என்றால் எழும்பூர் வரலாற்றில் நாற்பதாயிரம் வித்தியாசத்தில், வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த பெருமை உங்களுக்கு மட்டும்தான் சார். இதுவரை எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்த பெருமை இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களைத்தான் சாரும். அப்படி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த உங்களை உங்களோடு இருந்து பணியாற்றுவதுதான் என்னுடைய கடமையும் பொறுப்பையும் என்பதை உணர்ந்துதான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் உங்களை நான் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட நான் ஏன் உங்களை எல்லாம் அழைத்து இதை தர வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு விழாக்களை எப்படி வேணாலும் கொண்டாடலாம். ஏழை